பேரன்புக்குரிய பேராசிரியர் அப்துல் சமத் அவர்கள் tamil வழி கல்வி கனவாகவே இருப்பதற்கு பெரிதும் காரணம் கல்வியாளர்கள் என்று சொல்வதற்கு பதிலாக பெற்றோர்களே என்று முன்மொழிந்து சென்றிருக்கிறார்கள். கல்வியாளர்கள் tamil வழி கல்வியில் மொழி கல்வியை மக்கள் மத்தியில் உணர்த்துவதற்காக எவ்வளவோ சொல்லலாம், கேட்கணும்ல. நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் பெற்றோர்கள். கல்வியாளர்கள் காணுகிற கனவுகளை எல்லாம் நனவாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களிடம் இருக்கிறது. அதை பெற்றோர்கள் செய்யாததால் தான் இந்த சிக்கல். இவ்வளவு பேசிய என் அருமைக்குரிய பேராசிரியர், சங்கடமா இருக்க அவரை பார்த்தாலே, ஒரு கல்வியாளர், அவர் பேசிய பேச்சை கேட்ட உடனேயே எல்லோருமே இனி குழந்தைகளை tamil வழி கல்வியைத்தான் சேர்ப்பார்கள். ஒரு விஷயத்தை நீங்க நினைவுல வச்சுட்டு பேசணும், கல்வியாளர்களே பெற்றோர்களாக மாறுகிற பொழுது என்ன செய்கிறார்கள் அதை பாருங்க. இத்தனை பேசுகிற கல்வியாளராக இருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய பேராசிரியர் பெருமகனார் அப்துல் சமத் அவருடைய பிள்ளைகள் ரெண்டும் ஆங்கில வழி கல்வியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர் ஒரு பெற்றோர் நிலையிலிருந்து பிள்ளைகளை வளர்க்கிறார். நீ பக்கத்துல தானே இருக்கார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்களேன்.
மதுமயன், பெற்றோர்கள் பெற்றோர்கள் நீங்களே அப்பா அத்தாவை தானே சொன்னீங்க, அதனாலதான் அவங்களுக்கு பேர் அப்பன்.
சொல்லுங்க.
அப்பர் எஜுகேஷன் தர்றவங்க, மற்றவங்க எல்லாம் லோயர். அந்த கல்வி தரலன்னா அப்பன் ஆக்க முடியாது, லோயர் ஆயிரும். அந்த பயத்துல தான் பெற்றோர்கள் அப்படி செய்யறாங்க.
அப்ப பெற்றோர்களுடைய மனநிலை தானே இந்த கனவை கனவாகவே வைப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை வழிமொழிந்து சொன்ன நடுவர் பெருமான் அவர்களுக்கு நன்றி. வகுப்புல சொல்லி இங்கிலீஷ் தான், எலக்ட்ரிசிட்டின்னாரு. பயலுக்கு வரல, அவன் எலக்ட்ரிக் குட்டின்னா. இப்படியெல்லாம் நம்ம நம்ம நேரத்தை வீணாக்காதப்பா, உனக்காகவே இந்த வகுப்பு இருக்குதா? இந்த ஒரு வார்த்தையை நான் இவ்வளவு நேரமா நாற்பது நிமிஷமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், முடியல. எலக்ட்ரிசிட்டி சொல்லு, எலக்ட்ரிசிட்டி. அவன் எலக்ட்ரிக் குட்டின்னா சரிப்பட்டு வராது, உங்க அப்பாவை கூட்டி வந்திருந்தார். அவன் அப்பாவை மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கலாம். சாய கிடக்கிற தாத்தாவையும் ஒருத்தரை ஆட்டோவில் அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டான். வந்த உடனே வாத்தியார், நான் உங்க அப்பாவை தானே கூட்டுற சொன்னேன், அவர் யார்? இப்ப அப்பாவுன்னு சொல்லுவீங்க, அப்புறம் அப்பாவுக்கு அப்பாவை கூட்டிட்டு வானா தனியா ஆட்டோ சார்ஜ் எல்லாம் கொடுக்க முடியாது சார், அதான் அட்வான்ஸா கூட்டிட்டு வந்துட்டேன்னா. அவன் அப்ப ரொம்ப அட்வான்ஸா திங்க் பண்றான். சரிப்பா இருக்கட்டும் சார், என்ன சார் சொல்லுங்க சார், நான் ஆபீஸுக்கு அரை நாள் பெர்மிஷன் போட்டு வந்தேன்னார் அந்த அப்பாக்காரர். இந்த வாத்தியார் சொன்னார், இல்லை நான் எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லி கொடுக்குறேன், உன் பையன் உங்களுக்கு என்ன சொல்றான்னா எலக்ட்ரிக் குட்டிங்கிறான். உடனே அந்த அப்பாக்காரர் சொன்னாரு, சார் அவன் கெப்பா குட்டியே அவ்வளவுதான்.
என்ன சார் இதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறீங்கன்னாரு. இதோட முன்னா பிரச்சனை இல்லை. இந்த தாத்தா இருக்கார் பாருங்க, அவர் சொன்னார் எங்கடா உங்க வாத்தியார்னார். வாத்தியாருக்கா கையை பிடிச்சி தாத்தா கையில கொடுத்துட்டா இதான் வாத்தியார்னு. கையை தடவிட்டு அவர் சொன்னார், ஐயா நீங்கெல்லாம் நல்லது சொல்லிக் கொடுக்க வேண்டியவங்க, அவன் கப்பா குட்டி அவ்வளவுதான், இந்த சின்ன விஷயத்தை போய் நீங்க பப்ளிக் குட்டி பண்ணலாமாங்க. சொல்ல தெரியாததையே சொல்லணும்னு இவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தான்னு கேட்டேன். உனக்கே சொல்லிக் கொடுக்க சொல்ல தெரியல. ஏன் என்று கேட்டால் ஆங்கிலத்தினுடைய மோகமானது பெற்றோர்களை ஆட்டி படைக்கிறது. பணம் பண்ணணும்னு ஆங்கிலத்துல படிக்கணும்னு அவனே சொல்லியிருக்கிறான். அந்த எண்ணம் அவனுக்கு எப்படி வந்தது? ஆங்கில மீடியத்துல படிச்சாதான், இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சாதான் பணம் பண்ண முடியும்னு. கனவு காண்பது யாரேன்னு கேட்டீங்கன்னா கல்வியாளர்கள் கனவு காணுகிறார்கள் நான் சொல்லுவேன். இப்பொழுது கேள்வி அதுவல்ல, tamil வழி கல்வி கனவாக இருப்பதற்கு காரணம் கல்வியாளர்கள் அவர்களுடைய வேலையை முழுமையாக செய்கிறார்கள். ஆனால் பெற்றோர்கள் தங்களுடைய பங்களிப்பை சரியாக செய்வதில்லை. எனவே பெற்றோர்கள் எப்பொழுது tamil மொழியின் மீதும் தாய்மொழியின் மீதும் பற்றுடையவர்களாக தன்னை மாற்றிக் கொள்ளுகிறார்களோ அப்போது tamil வழி கல்வி சாத்தியமாகும். இது சத்தியம். ஆகவே அந்த சத்திய பாதையில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்ற வாய்ப்பை சொல்வதற்காக இந்த நிகழ்வை நீங்கள் நடத்தி இருப்பதாக நம்பி, tamil வழி கல்வி கனவாக இருப்பதற்கு காரணம் கல்வியாளர்களை விட பெற்றோர்களே பெற்றோர்களே என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நீலம்.மதுமயன். நன்றி நண்பர்களே.
ஒரு பையன்.